Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அதாவது என்ன அப்படின்னா, இப்போ வந்து அரிசி உளுந்தெல்லாம் அரைக்கிறோம் அப்படின்னா ரொம்ப டைம் எடுக்கு இல்லைங்களா? குறைந்தபட்சம் அரை மணி நேரம் இல்லாட்டி முக்கால் மணி நேரமாவது ஆகும். அப்படி இல்லாமல் ஒரு கால் மணி நேரத்தில் அப்படியே ஈஸியாக டக்குன்னு நம்ம ரெடி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ இன்றைக்கி நம்ம பார்த்துடலாங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு எப்பவும் போல் நம்ம அரிசி உளுந்தெல்லாம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. நாலு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி எடுக்கிறீங்க அப்படின்னா அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்தம் பருப்பு எடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்குங்க. மேக்ஸிமம் இந்த அளவுகள் நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருந்தாலும் ஒரு சிலர் தெரியாமல் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்தம் பருப்பு ஒரு பாத்திரத்தில் சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம ஃப்ரிட்ஜில் இதை அப்படியே ஒரு மணி நேரம் வச்சிடலாம். நீங்கள் வெளியில் வைக்கிற மாதிரி இருந்தாலும் வச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட் ஒரு பாத்திரத்தில் நாலு டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி சேர்த்துக்கலாங்க. சேர்த்து இதையும் தண்ணி சேர்த்து ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட்டு அரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து ஒரு ஒன்றரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். நல்லா ஊறினதுக்கப்புறம் நமக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அரிசி அரைக்கும் போது இந்த தண்ணியை நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ கரெக்டாக ஒரு மணி நேரம் உளுந்து ஊறிடுச்சுங்க. தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே ஃபுல்லாக மிக்சியில் அரைக்கிறோமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த டிப் நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தண்ணி ஃபுல்லாக வடிச்சிட்டு நம்ம உளுந்த பருப்பு ஃபுல்லாக மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இல்லைங்களா, இப்போ வந்து விட்டு விட்டு நம்ம லைட்டாக ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் இதை லைட்டாக தண்ணி சேர்த்து ஃபுல்லாக அரைக்க தேவையில்லைங்க, கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த உளுந்த பருப்பு ஊற வச்சு இல்லைங்களா, அந்த தண்ணி வேஸ்ட் பண்ணாமல் தண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அந்த தண்ணியை சேர்த்து இது லைட்டாக ஒரு சுற்று விட்டு எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக மட்டும் நம்ம தண்ணி சேர்த்து ஒரு சுற்று விட்டு எடுத்துட்டு இல்லைங்களா, இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணுங்க. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வந்து கிரைண்டருக்கு மாற்றிக்கலாம். நிறைய பேர் கேட்பீங்க, நம்ம ஸ்டார்டிங்லேயே மிக்சிலேயே ஃபுல்லாக அரைச்சிக்கலாம், இல்லை அப்படின்னா கிரைண்டர்லேயே வந்து நம்ம ஃபஸ்ட்டே போட்டு அரைச்சிக்கலாம், இது எதுக்கு ரெண்டு வேலையே தெரியுது அப்படின்னு நினைப்பீங்க. நானும் அப்படி தாங்க நினச்சேன். என் ஃப்ரெண்டு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பார்த்தேன். இதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நம்ம ஸ்டார்டிங்லேயே இப்போ கிரைண்டரில் போட்டோம் அப்படின்னா ஒரு அரை மணி நேரமாவது ஆகும் இல்லைங்களா. அது ரொம்ப அந்த உளுந்தெல்லாம் அரைச்சி ஒரு சில கிரைண்டர் பார்த்துட்டிங்க அப்படின்னா உளுந்து சரியாக அரைப்படாதுங்க. இந்த டிப்பில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். இப்போ லைட்டாக மட்டும் தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். அதுக்குள்ளே வந்து நம்ம அரிசி அதே மாதிரி லைட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். சில டைம் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப அரைக்கும் போது கிரைண்டர் வந்து ரொம்ப சூடாகுங்க. மிக்சியில் போட்டு ரொம்ப நேரம் அரைச்சாலும் மிக்சியில் லைட்டாக அந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா, ரொம்ப மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கும் ரொம்ப டைம் எடுக்கும். அதனால லைட்டாக இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாக நீங்கள் கிரைண்டரில் போட்டு அரைக்கும் போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. கிரைண்டரும் அவ்வளோவா சூடாகாது. எவ்வளோ வேணாலும் நம்ம இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ யாரோ சொல்லும்போது கண்டிப்பாக பார்க்குறக்கே உங்களுக்கு வந்து இது ரெண்டு வேலையும் ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி இருக்குங்க. பட் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் அரைக்க சொல்கிறாங்க, நெக்ஸ்ட்டு கிரைண்டரில் போட சொல்கிறாங்க, அந்த மாதிரி தோணும். நீங்களே ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே ரிசல்ட் தெரியுங்க. இப்போ பாருங்கள், கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும்தாங்க நான் விட்டுருக்கேன். இப்போ நல்லா அரைச்சிருச்சு இல்லைங்களா உளுந்து மாவு. இது வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதே பார்த்துட்டிங்க அப்படின்னா மிக்சி ஜார் லைட்டாக ஒரு சுற்று விடாமல் எடுத்து இதில் சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப டைம் எடுக்குங்க. அதே சமயம் ஒரு சில கிரைண்டர் பார்த்துட்டிங்க அப்படின்னா உளுந்து பருப்பு அங்கங்கே இருக்கிற மாதிரி இருக்கு இல்லைங்களா, இது நல்லா அரைச்சிரும்.
இப்போ அரிசி லைட்டாக நம்ம அரைச்சி எடுத்துருக்கு இல்லைங்களா, அது ஃபுல்லாக மிக்சி ஜார்லேருந்து இந்த மாதிரி கிரைண்டருக்கு மாற்றிக்கலாங்க. இதுவும் டக்குன்னு ரெடி ஆயிருங்க. நார்மலாக வந்து நீங்கள் அரை மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் செய்கிறது இது வந்து கால் மணி நேரத்தில் டக்குன்னு நம்ம ரெடி பண்ணி எடுத்துடலாம். கிரைண்டரும் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ரொம்ப சூடாகாதுங்க. இப்போ அரிசி அரைச்சதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் கூட இல்லைங்க, அரிசி நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. அதாவது மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி உள்ளே சேர்த்தனால ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. மிக்சி ஜாரில் ரொம்ப நைஸாக அரைக்கணுங்கிறது கிடையாதுங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்னேன் இல்லைங்களா, கொஞ்சமாக அரைக்குறையாக அரைச்சி எடுத்துட்டு நம்ம இதில் சேர்த்து அரைச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போ கிரைண்டர் வந்து எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம இப்போ பார்த்துடலாம். இந்த மாதிரி ப்ரஷ் இருக்குது இல்லைங்களா, லைட்டாக கிரைண்டர் ஆன் பண்ணி விட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் தண்ணியில் ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். மிக்சி ஜார் வந்து ஃபஸ்ட் நம்ம உளுந்தம்பருப்பு அரைச்சிட்டு நெக்ஸ்ட்டு அரிசி அரைக்கிறதுனால அதை க்ளீன் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஒரு வேளை உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சமாக விம் ஜெல் லைட்டாக தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரில் ஒரு சுற்றி விட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா அது க்ளீன் பண்ணுறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாங்க. பாருங்கள், மாவு நல்லா பொங்கி வந்துருச்சு. நான் இட்லி ஊற்றிட்டு கூட உங்ககிட்ட காமிக்கிறேன். இது வந்து பார்க்குற கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நீங்கள் வந்து நார்மலாக கிரைண்டரில் சேர்த்து அரைக்கிறக்கும் இந்த மாதிரி லைட்டாக வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி அதுக்கப்புறம் கிரைண்டரில் சேர்த்துருக்கும் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுங்க. இட்லியும் நல்லா பூ போல் சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போ இது லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ரொம்ப பெரிய ஃபேமிலியாக இருந்துச்சு அப்படின்னா அரிசி உளுந்தெல்லாம் அரைக்கிற கொஞ்சம் டைம் எடுக்கு இல்லைங்களா, கிரைண்டரும் ரொம்ப சூடாயிருங்க. அந்த மாதிரி டைமில் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் மிக்சி ஜார் மட்டும்தான் எக்ஸ்ட்ராவாக க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாங்கிற டிப் கூட நான் ஷேர் பண்ணிட்டேன். கண்டிப்பாக எல்லாருமே இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.